அனைவருக்கும் வணக்கம். ஆதியும் அந்தமும் ஆனவனே, உள்ளே உருவின்றி இருக்கும் உன்னை நான் அறிவேனே. எல்லா வளமும் உலகில் தந்து உயிர்களை ஆட்கொண்டோனே. என்னை இவனாய் ஆக்கும் உந்தன் ஒளியில் நனைவேனே. எல்லையில்லா பரவசமாய் இருளில் உன் வெளிச்சம் காண்பேனே. பொல்லா துயர் நீக்கும் உந்தன் பொதுவிதி மருத்துவம் அறிவேனே. மூச்சினில் இருக்கும் சூட்சமம் அறிந்தே ஓர் குருவால் உன்னை காண்பேனே. ஆதியும் அந்தமும் ஆனவனே, ஆகம விதிகள் அறிவித்தவனே. தேகத்தில் நறுமணம் கொண்டு தேர்வீதியில் நீர் வர உன் கைபிடித்து அழைத்துச் செல்லும் தேர்வடம் நாமாகிட வேண்டும். நன்றி. மவி.